Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து. தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. ஒரு லட்சம் மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி கல்வி கடன். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
அவர்களின் நினைவிடம் புதுப்பிக்கப்பெற்று இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவிடம் புதிதாக எழுப்பப்பெற்று இன்றைக்கு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவிடத்தில் அருங்காட்சியகமும் உள்ளது. அந்த அருங்காட்சியகத்திற்குள் முதல்வர் அவர்களோடு தோழமை கட்சி தலைவர்களும் செல்லுகிற வாய்ப்பை பெற்றோம். திருவாரூரிலிருந்து சென்னை வரையில் ரயில் பயணம் என்கிற கருத்தாக்கத்தை கொண்ட ஒரு குறும்படம் கலைஞர் பதினான்கு வயதில் தமிழ்குடி ஏந்தி அவர் புறப்பட்ட ரயில் பயணம் சென்னைக்கு வந்து சேர்ந்து அவர் ஆற்றிய சாதனைகளை விளக்கக்கூடிய வகையில் செவன்டி கண்ணாடி அணிந்து கொண்டு பார்க்கிற சர்வதேசம் தரம் வாய்ந்த ஒரு குறும்படமாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஹாலிவுட் திரைப்படம் நகரில் இதுபோன்ற உயர் தொழில்நுட்ப குறும்படங்களை பார்க்க முடியும். இன்றைக்கு சென்னையில் முதன் முதலாக இப்படி உயர் தொழில்நுட்பம் பயன்படுத்தி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மிகச் சுருக்கமான முறையில் அந்த ரயிலில் நாம் அனைவரும் அமர்ந்து பார்க்கக்கூடிய செவன்டி காட்சியை அமைத்திருக்கிறார்கள். அது மிகுந்த வியப்பாகவும் இருக்கிறது, மெய்சிலிர்க்க வைக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த குறும்படத்தை பார்த்தவுடன் முதல்வர் அவர்களிடத்திலே, திரையுலகத்தில் இருக்கிற எனக்கே இது பெரும் வியப்பை தருகிறது, பூரிப்பை தருகிறது, ஒரு சிலிர்ப்பை ஊட்டுகிறது என்று பாராட்டினார். அந்த அளவுக்கு அந்த குறும்படம் சர்வதேச தரம், உலகத்தரம் வாய்ந்த உயர் தொழில்நுட்ப கலைஞர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முதல்வருக்கு எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் அடுத்துள்ள ஒரு திரையரங்கில் கலையும் கலைஞரின் கலையும் அரசியலும் என்கிற ஒரு குறும்படம், பதினான்கு வயதிலே அவர் தொடங்கிய வாழ்க்கை பயணத்தில் கலை உலகில் அவர் சாதித்த சாதனைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவர் கதைவசனம் எழுதிய படங்கள், அவர் பாடல்கள் எழுதிய காட்சிகள், M G R, Sivaji, S S Rajendran போன்றவர்கள் கலைஞரின் எழுத்துக்களால் எப்படி மக்களின் பாராட்டுக்குரியவர்களாக பரிணமித்தார்கள் என்பதை விளக்குகிற காட்சிகள். கலை உலகத்தில் அவர் அப்படியே சாதனைகளை படைத்த அதே வேளையில் அரசியல் களத்தில் தமிழ்குடி ஏந்திய காலத்திலிருந்து கள்ளக்குடி போராட்டம் என்று அடுத்தடுத்து அவர் சந்தித்த பல சோதனைகள், அவற்றையெல்லாம் அவர் எப்படி சாதனைகளாக மாற்றினார் என்பது குறித்த வாழ்க்கை வரலாற்று காட்சிகள். போட்டியிட்ட அத்தனை முறையும் பதிமூன்று முறையும் சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்றது. ஐந்து முறை முதல்வராக ஆட்சி புரியக்கூடிய வாய்ப்பை பெற்றது. அப்போது அவர் சாதித்த சாதனைகள், சமூக நீதி தளத்தில் அவர் ஆற்றிய பங்களிப்பு ஆகிய அனைத்தையும் தொகுத்து வழங்குகிற வரலாற்று காவியம் அந்த திரையரங்கில் பா காட்டப்படுகிறது. கலைஞர் அவர்களின் தமிழ்நாடு ஒரு புதிய தமிழ்நாடாக உருவாவதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்தார் என்பதை அந்த படம் விவரிக்கிறது. நவீன தமிழ்நாட்டு சிற்பி கலைஞர் என்று அந்த குறும்படத்தை திரையிடுகிறார்கள். அண்ணன் தளபதி அவர்கள் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனுஞ்சொல் என்கிற திருக்குறளை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு அவர் நன்றிக்கடன் ஆற்றியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். முதல்வருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துகள், நன்றி.